Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஒரு நாள் பொறுத்து கொள்ளுங்கள். ஆதார வசனம் எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலம் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். தேவ பார்வையில் கனம் பெற்றவர்களே, எண்ணாகமம் 16ஆம் அதிகாரத்தில் மோசேயின் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பரிசுத்த ஆவியானவர் பதிவு செய்துள்ளார். மோசேயும் ஆரோனும் கர்த்தர் தங்களுக்கு இட்ட, சொன்ன, காண்பித்த, உணர்த்தின காரியங்களை மட்டுமே பேசினார்கள், செய்தார்கள், மற்றவர்களை செய்ய வைத்தார்கள். இவருடைய மனதின்படி ஏதும் செய்யவில்லை. இதை கர்த்தர் அறிவார். ஆனாலும் இவர்கள் மேல் பொறாமை கொண்ட கோகாத்தின் புத்திரர் மோசேக்கு விரோதமாக எழுப்பினார்கள். இது கர்த்தருக்கு பிடித்தமில்லை. கோபம் கொண்டார். கோகாத்தின் புத்திரரோடு இணைந்த 250 பேர்களையும் பூமி பிளந்து விழுங்கி போட்டது. மக்கள் பயந்தார்கள். அப்போது கர்த்தர், நான் தெரிந்து கொண்டவனை எல்லாருக்கும் முன்பாக காட்டுவேன் என்று மோசேயிடம் ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவனிடத்தில் ஒவ்வொரு கோலாக 12 கோள்களை வாங்கி, வறண்ட கோள்கள், அவனவன் கோளில் அவனவன் பேர் எழுதுவாயாக, லேவி கோத்திரத்து கோளின் மேல் ஆரோனின் பெயரை எழுத கடவாய் என்றார். அவைகளை ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய் என்றார். அப்படியே மோசே செய்தார். அப்பொழுது நான் தெரிந்து கொள்வருடைய கோல் துளிர்க்கும். எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 1-8 வரை வாசியுங்கள். மறுநாள் கர்த்தர் சொன்னது போலவே ஆரோனின் கோல் துளிர்த்து பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. யாவரும் காண இதை வைத்தார்கள். இந்த நிகழ்வை வைத்து ஆவியானவர் நம்மோடு இடைபடுவது கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு பயபக்தியோடு அவரை தேடுவதில், கீழ்ப்படிந்து நடப்பதில் கவனமாயிருக்கும் உங்கள் மீது பிசாசு சேற்றை வாரி வாரி போடுவான். ஏன் உலகமும் செய்யும். ஆண்டவரின் பிள்ளைகள் கூட நிந்தையாக பேசுவார்கள், அவமதிப்பார்கள். அது அப்படித்தான். ஆண்டவரை நெருங்க நெருங்க உலகம் தோற்றும், பின்னாடி பிடிச்சி நம்மளை இழுக்கும். பாடுகள் உண்டு, சோதனைகள் உண்டு. நாம் முன்னேற விடாமல் பின்னாக திரும்பி இவர்களோடு ஆர்கியூ பண்ணவும் இவர்களுக்கு பதில் சொல்லவும் நம்மளை இழுப்பார்கள். நாம் பின்வாங்கி போகக்கூடாது. எதற்காக என்றால், இதில் உம்மால் நிலைத்திருக்க முடியாது, சோதனை வந்தால் நீ பின்வாங்கி விடுவாய் என்று சொல்லி தூஷிப்பதற்கும் தோல்வி ஏற்றுக்கொள் என்று சொல்வதற்குமே.
இந்நேரம் இது போன்ற பல பாடுகள், நிந்தைகள் வழியாக நீங்கள் வந்திருப்பீர்கள். அநேக பாடங்களை நீங்கள் கற்றிருப்பீர்கள். இப்பொழுது நிதானத்திற்கு வந்துவிட்டீர்கள். அசையாமல் உறுதியாக இருக்கிறீர்கள். இவர்கள் சும்மா இருப்பதில்லை. உங்களுடைய அந்தஸ்து, குடும்ப பாரம்பரியம், உங்களது குறைவுகள் இவைகளை ஏளனமாக சர்ச்சு சர்ச்சுனே ஒரு ஆராதனை விடாமல் போகிறான். எப்போ பார்த்தாலும் பைபிளையே மேற்கோள் காட்டுகிறான், பைபிளையே படிக்கிறான். இப்படியெல்லாம் வாழ முடியுமா? இப்படி இருக்கிறவனுக்கு பின்ன ஏன் இத்தனை குறைபாடுகள் என்று நிந்தையான பேச்சு, காரணமில்லாமல் நம்மை அவமதிப்பது, மனமடிவை செய்வது, இது எல்லா இடங்களிலும் உண்டு. பரிதாபமான காரியம் என்னவென்றால் தேவ சபையிலும் உண்டு காணப்படுகிறது. இவைகள் எல்லாம் சீக்கிரத்தில் காணாமற் போய்விடும். எல்லாருடைய கண்களும் அந்த 12 வறண்ட கோள்களை பார்த்தன. தேவ சமூகத்தில் வைத்துவிட்டு பின் மறுநாள் பார்க்கும்போது ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது, பூ பூத்திருந்தது. இது கர்த்தரால் உண்டானது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. சங்கீதம் 118, 22, 23 வாசியுங்கள். எல்லார் கோளும் ஒன்றுதான், வறண்ட கோள் தான். அது தேவ சந்நிதியில் வைக்கப்பட்டது தான். மறுநாள் பார்க்கும்போது ஆரோனின் கோல் மட்டும் துளிர்த்தது. ஆண்டவரோடு ஐக்கியத்தில் இருக்கும் உங்களுக்கு சாதாரண மனிதர்களை காட்டிலும் பிரச்சனை, தொய்வு, செழிப்பில்லை, காரியம் இப்படியே போய்விடுகிறது இல்லை. சோர்ந்து போகாதீர்கள். மாபெரும் வித்தியாசத்தை காட்டப் போகிறார். அதற்குத்தான் தேவ சமூகத்தில் கோள்கள் காத்திருந்தன. எந்த ரிசோர்ஸும் இல்லை. ஆனால் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் செழிப்பீர்கள். உங்கள் அந்தஸ்து உயரப்போகிறது. எந்த மனிதனுடைய உதவியும் இல்லை. நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். வானத்தையும் பூமியும் உடைய கர்த்தராலே உங்களுக்கு வரும். உங்கள் பொறுமை, விசுவாசம் காத்திருக்கிறதிலே கர்த்தர் கணக்கில் வைத்துள்ளார். அப்படித்தான் சொல்கிறார். விசுவாசமும் நீடிய பொறுமையோடு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால் நீடிய பொறுமை வேண்டும், விசுவாசம் வேண்டும். இரண்டும் தளர்ந்து போக்கக்கூடாது. மற்றவர்கள் உங்களை அலட்சியப்படுத்தும் போது நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். இதை 1 பேதுரு 4:14 இப்படி வாசிக்கலாம். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ரூத் ஒரு வறண்ட கோல். அவள் தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டாள். இளம் விதவை, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வயதான மாமி நகோமியோடு புறப்பட்டு விட்டு வந்துவிட்டாள். எதற்காக? இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், இந்த இப்படிப்பட்ட மக்கள் எனக்கு வேண்டும், இந்த தேசம் எனக்கு வேண்டும். அந்த வறண்ட கோல் தேவனையே நம்பி பற்றி கொண்டு வந்தது. ஆண்டவர் விட்டு விட்டாரா? கொடுத்தாரே, அற்புதமான குடும்பத்தை அமைத்து கொடுத்தாரே, தாவீதுக்கு பாட்டியானாலே. நகேமி அதேதான்.
தாவீது ஒரு வறண்ட கோல். நிஜமாகவே அவர் ராஜ அபிஷேகம் பண்ணப்பட்டானா என்று கேட்கும் அளவுக்கு அது வறண்ட கோல், காடு காடாக திரிந்தான். மாமனாரால் சவுல் ராஜாவினால் துரத்தப்பட்டான். ஒன்றுமே புரியவில்லை அவனுக்கு. அந்த வறண்ட கோல் பொறுமையாக இருந்தது, விசுவாசத்தோடு இருந்தது, சகித்து கொண்டது. 40 வருடங்கள் சமஸ்த இஸ்ரவேலையும் ஆண்டான். பூ பூத்தது, கனி கொடுத்தது அந்த கோல். யோசேப்பு ஒரு வறண்ட கோல். சொப்பனம் கண்டதை யதார்த்தமாக தன்னுடைய சகோதரனிடம் சொல்லிவிட்டான். ஒரு ஆர்வ கோளாறு சொல்லிவிட்டான். அவன் பட்ட பாடுகள் 17 வயதில் ஆரம்பித்து 30 வயது வரை எத்தனை பாடுகள், எத்தனை சிறை அவமானங்கள். அந்த வறண்ட கோல் நீ துளிர்க்கவே துளிர்க்காது என்று தானே பார்த்திருப்பார்கள். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு ஜீவன் இருந்தது. என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று. அது போதும். பொறுமையாக இருந்தான், விசுவாசத்தோடு இருந்தான். அந்த கோல் துளிர்த்தது, பூ பூத்தது, தன்னுடைய மக்களுக்கே சாப்பாடு போட்டது. நீங்கள் படித்திருப்பீர்கள். இவர்களை செழிக்க வைத்து கர்த்தரே செய்தார் என யாவரும் காண செய்தது போல உங்களையும் அப்படியே செய்வார். நீங்கள் ஒரு வறண்ட கோலாக இருக்கலாம், எந்த ரிசோர்ஸும் இல்லாமல் இருக்கலாம், எங்கே போனாலும் நீங்கள் உதவி கிடைக்காமல் இருக்கலாம், வறண்ட கோல் என்று நீங்களே கூட நினைக்கலாம். நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். இந்த கோல் நீங்கள் உங்கள் குடும்பம் சீக்கிரம் செழிக்கப் போகிறது. எப்படி என்று கேட்காதீர்கள். எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. செழிப்பீர்கள். வறண்ட கோலாக பார்த்தாலும் ஆண்டவர் செழிப்புள்ளவர்களாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக உள்ளவர்களாக உங்களை மாற்றப் போகிறார். அப்படித்தான் உங்களை பார்க்கிறார். நீங்களும் அப்படியே பாருங்கள், அப்படியே ஆக்கப் போகிறார். நான் யாவருக்கும் பாரம், கர்த்தர் என்னை கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்து விபரீதமான முடிவை எடுத்து விடாதீர்கள். ஒரு பகல் ஒரு இரவு காத்திருங்கள். அற்புதமாக உங்கள் வாழ்வு மலரப்போகிறது. வயதாகிவிட்டது, எந்த வருமானமும் இல்லை, நம்மைத்தான் சார்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்து உங்கள் பிள்ளைகள் உங்களை அற்பமாக பார்த்தாலும் நடத்தினாலும் உறவுகளும் ஆமாம் ஆமாம் எதுவும் உங்கள்கிட்ட நீங்கள் அனுசரித்து தான் போகணும், அவங்களுக்கு தாழ்ந்து தான் போக வேண்டும் சொன்னாலும் பேசினாலும் வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டு பண்ணுகிறவர், பாறையிலிருந்து தண்ணீரை ஆறாக ஓட வைத்தவர், உங்களை வளமை உடையவர் அவர்களுக்கே கொடுக்க திராணி உள்ளவர்களாக மாற்றப் போகிறார். நம்புவதற்கு சிரமமாக இருந்தாலும் நம்புங்கள், அதுதான் விசுவாசம். நம்புகிற உங்களுக்கு இது நடக்கும். சோர்ந்து போன இருதயம் உள்ளவர்களே, உங்கள் இருதயம் வாழும், உங்கள் இருதயம் மகிழும். ஜீவ விருட்சம் போல் இன்னும் மேன்மேலும் மேன்மேலும் செழிப்பீர்கள். இதற்கு காலம் சமீபித்து விட்டது. சில அடிகள் தூரம்தான், விட்டு விடாதீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் சொன்னால் சொன்னதுதான், விசுவாசிக்கிறேன். தீவிரமாய் நிறைவேற்றப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். அன்று செய்தவர் இன்று எனக்கு செய்வீர். இனிமேலும் உம்மையே பற்றி கொண்டிருக்கிறவர்கள், உம்மையே உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறவர்களை நீர் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். எங்கள் வாழ்வு மலரும். ஹல்லேலூயா. நாங்கள் பாக்கியவான்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.